வணக்கம். போஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டிக்கு உங்களை வரவேற்பது நான் ராம்குமார். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நிகழ்வுகளையும் விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். காதலர் தினத்தை ஒட்டி ரோஜா பூக்கள் மற்றும் பரிசு பொருள் விற்பனை அமோகம். ஆர்வமுடன் பூக்களை வாங்கிச் செல்லும் இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள். மேட்டுப்பாளையம் அருகே குடிநீரில் கழிவுநீர் கலக்கப்பட்டதாக புகார். குடிநீரின் மாதிரிகளை சேகரித்து நீர்வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு. நீலகிரி மாவட்டம் முதுமலை வனப்பகுதியில் நிலவும் கடும் வறட்சி. தண்ணீர் தேடி குட்டிகளோடு இடம்பெயரும் காட்டு யானை கூட்டம். சங்கராபுரம் அருகே இறந்தவரின் உடலை ஆற்றில் இறங்கி தூக்கிச் சென்ற உறவினர்கள். மேம்பாலம் இல்லாததால் பல ஆண்டுகளாக தொடரும் அவலம். வேலூரில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்கும் பணியை தடுத்த ஊராட்சி மன்ற தலைவி. டெண்டர் கிடைக்காத விரக்தியில் இடையூறு செய்வதாக குற்றச்சாட்டு. திண்டுக்கல்லில் வேகமாய் பரவி வரும் மம்ஸ் நோய். மருத்துவ முகாம்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை. காதலர் தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இன்று ரோஜா பூக்கள் மற்றும் பரிசு பொருட்களின் விற்பனை களை கட்டியுள்ளது. பிப்ரவரி பதினான்காம் தேதியான இன்று உலகம் முழுவதும் காதலர் தினம் கொண்டாடப்படுகிறது. ரோமானியர்கள் ஆட்சி காலத்தில் காதலர் தினம் தோன்றியதாக வரலாற்று அறிஞர்கள் கூறுகின்றனர். ரோமானிய நாட்டின் பாதிரியராக இருந்த வேலண்டைன் அரசரின் உத்தரவை மீறி காதலர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார். இதனால் பாதிரியார் வேலண்டைனை தலை துண்டிக்கப்பட்டு கல்லால் அடிக்கப்பட்டும் கொடூரமாக கொல்லப்பட்டார். இவர் கொலை செய்யப்பட்ட நாளான பிப்ரவரி பதினான்கு காதலர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் காதலர் தினத்தை முன்னிட்டு ஆம்பூர் பஜாரில் பூக்களின் வரத்து அதிகரித்துள்ளது. ஒரு ரோஜா பூ முப்பது ரூபாய் முதல் அறுபது வரை விற்பனை செய்யப்படுகிறது. பூங்கொத்தின் விலை இருநூற்று ஐம்பது ரூபாய் முதல் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது. காதலர் தினத்தை ஒட்டி இளைஞர்களும் பெண்களும் பூக்கள், சாக்லேட் மற்றும் பரிசு பொருட்களை ஆர்வமோடு வாங்கிச் செல்கின்றனர்.
கோவை பூ மார்க்கெட்டிலும் ரோஜா பூக்களின் விலை அமோகமாக நடைபெற்று வருகிறது. காதலர் தினத்திற்காக இளைஞர்கள் மற்றும் பெண்கள் பூக்களையும் பூங்கொத்துகளையும் ஆர்வமுடன் வாங்கிச் செல்கின்றனர். ஆன்லைன் மூலமாகவும் பூக்கள் விற்கப்படுகிறது. இதேபோன்று தூத்துக்குடியில் பூக்களின் வரத்தும் விற்பனையும் அதிகரித்துள்ளது. ஹோசூர், கொடைக்கானல், ஊட்டி, பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து பூக்கள் தூத்துக்குடி மலர்ச்சந்தைக்கு கொண்டு வரப்பட்டன. நெல்லையில் காதல் தினத்தை முன்னிட்டு பூக்கள், சாக்லேட், வாழ்த்து அட்டை மற்றும் பரிசு பொருட்கள் விற்பனை களை கட்டியுள்ளது. மனதை கவரும் ரோஜா பூக்களும் காதல் பற்றிய வாசகங்கள் அடங்கிய வாழ்த்து அட்டைகளும் பல்வேறு விதமான பரிசுகளும் அதிக அளவில் விற்கப்படுகின்றன. மேட்டுப்பாளையம் அருகே பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட குடிநீரில் கழிவுநீர் கலக்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. கோவை மாவட்டம் ஜடையம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட ஆறு வார்டுகளுக்கு பவானி ஆற்றிலிருந்து குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ஆற்றில் இருந்து உறிஞ்சப்படும் தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் சுத்திகரிப்பு செய்யப்பட்ட பிறகு பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக ஆலாங்கொம்பு, தண்ணீர் தடம், வீராசாமி நகர் உள்ளிட்ட இடங்களில் குடிநீரில் துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்கள் இதுகுறித்து குற்றம் சாட்டியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பவானியாறு குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் போன்ற இடங்களில் மேட்டுப்பாளையம் எம்எல்ஏ செல்வராஜ் ஆய்வு செய்தார். அப்போது மாசுபட்ட குடிநீரை பாட்டிலில் அடைத்து வந்த பொதுமக்கள் எம்எல்ஏவிடம் முறையிட்டனர். இதையடுத்து குடிநீரின் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. முதுமலை வனப்பகுதியில் வறட்சி ஏற்பட்டுள்ளதால் காட்டு யானைகள் குட்டிகளோடு நீர்நிலைகளை நோக்கி படையெடுத்து வருகின்றன. நீலகிரி மாவட்டம் முழுவதும் தற்போது வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக கூடலூர், பந்தலூர், முதுமலை புலிகள் காப்பகம் உள்ளிட்ட பகுதிகளில் கடும் வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. முதுமலை வனப்பகுதி நிலவும் வெப்பத்தினால் நீர்நிலைகள் அனைத்தும் வேகமாக வறண்டு வருகின்றன. இதனால் யானை, புலி, சிறுத்தை, மான், கரடி போன்ற வனவிலங்குகளுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. இதனால் வனவிலங்குகள் நீர்நிலைகளை நோக்கி இடம்பெயரத் தொடங்கியுள்ளன. இந்நிலையில் காட்டு யானை ஒன்று குட்டிகளோடு தொரப்பள்ளி சாலையை கடந்து சென்றது. யானைகள் தண்ணீர் தேடி வெளியேறி வருவதால் முதுமலை வனப்பகுதியை ஒட்டிய சாலைகளில் செல்லும் வாகன ஓட்டிகள் பாதுகாப்பாக வாகனங்களை இயக்க வனத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
மேம்பாலம் இல்லாததால் இறந்தவரின் உடலை அவரது உறவினர்கள் மணிமுத்தாற்றில் இறங்கி சுடுகாட்டுக்கு கொண்டு சென்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள மஞ்சப்புத்தூர் கிராமத்தில் பட்டியல் இனத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இக்கிராமத்தை சேர்ந்த யாரேனும் உயிரிழக்க நேர்ந்தால் அவரது உடல் மணிமுத்தாற்றில் கரையோரத்தில் உள்ள சுடுகாட்டில் அடக்கம் செய்யப்படுவது வழக்கம். பாலம் இல்லாததால் கிராம மக்கள் மணிமுத்தாற்றில் இறங்கி எதிர்க்கரையில் உள்ள சுடுகாட்டுக்கு செல்கின்றனர். இந்நிலையில் மஞ்சப்புத்தூரை சேர்ந்த ராஜா கண்ணு என்ற முதியவர் இயற்கை எய்தினார். இதைத் தொடர்ந்து முதியவரின் உடலை சுமந்து கொண்டு அவரது உறவினர்கள் இடுப்பளவுக்கு தண்ணீர் செல்லும் மணிமுத்தாற்றில் இறங்கிச் சென்றனர். மேம்பாலம் இல்லாததால் பல தலைமுறைகளாக இந்த அவலம் தொடர்ந்து வருவதாக மஞ்சப்புத்தூர் கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இனியும் இந்த அவலம் தொடராமல் இருக்க மணிமுத்தாற்றின் குறுக்கே மேம்பாலம் அமைத்து தருமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். டெண்டர் கிடைக்காத ஆத்திரத்தில் ஊராட்சி மன்ற தலைவி ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தியதாக புகார் எழுந்துள்ளது. வேலூர் மாவட்டம் லத்தேரி அருகே உள்ள காளாம்பட்டு பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலைய கட்டடம் பாழடைந்து காணப்பட்டது. இந்த கட்டடத்தை இடித்து புதிய மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்குமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதைத் தொடர்ந்து நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக ஆரம்ப சுகாதார நிலையம் கட்ட அரசு ஒப்புதல் அளித்து டெண்டரும் விடப்பட்டது. இந்த டெண்டரை அடுத்த பொறியாளர் செல்வம் என்பவர் பழைய கட்டடத்தை இடிக்கும் பணியில் ஈடுபட்டார். அப்போது அங்கு வந்த காளாம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவி பானுபிரியா இடிக்கும் பணியை தடுத்து நிறுத்தி பிரச்சனை செய்தார்.
செஞ்சுட்டு அம்மா உடம்பு சரியில்லை, எல்லாரும் சுகர் பேஷண்ட், வேலை நடக்கும். ஆனா ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் எங்களுக்கு வேணும். காலாம்பட்டு காத்துக்கிறாங்க, எடுத்து செய்யட்டும். செஞ்சுட்டு அம்மா உடம்பு சரியில்லை, எல்லாரும் சுகர் பேஷண்ட்.
புதிய ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கான டெண்டர் தனது ஆதரவாளர்களுக்கு கிடைக்காததால் ஊராட்சி மன்ற தலைவி இவ்வாறு நடந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதை அறிந்து அங்கு வந்த காளாம்பட்டு கிராம மக்கள் அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
இதெல்லாம் என்னதான் பிரச்சனைன்னு ஒண்ணுமே புரியல. இப்ப ஹாஸ்பிட்டல் இருந்து யார் கேட்கறோம்? நமக்காக தானே, நம்ம ஊர் மக்களுக்காக தானே. ஏழு ஊர் பஞ்சாயத்து எல்லாம் வந்து ஒரு சென்ட்ராக்குது. இது உனக்கும் இல்லை, எனக்கும் இல்லை, யாருக்குமே எந்த ஊருக்கும் கிட்ட கிடையாது. சென்ட்ராக்கிறதுனால மெயினா ஸ்கூல் பசங்களுக்கு யூஸ்ஃபுல். அந்த அந்த ஸ்கூல்ல பார்த்தா ஒரு நர்ஸுங்களை வந்து போட்டு குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. நம்ம குழந்தை உடம்பு சரியில்லைன்னா நம்ம எங்க போவோம்? எந்த வண்டியை டூ வீலர் பிடிப்போம், ஆட்டோ பிடிப்போம். அந்த நேரத்துக்கு பக்கத்துல இருந்தா ஒரு நர்ஸை கூட்டின்னு போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதோ மாத்திரை போடுறதோ எல்லாத்தையும் ரெடி பண்ணலாம். இது எங்களுக்கு கட்டியே ஆகணும்.
தெருநாய்கள் கடித்து பலியான ஆடுகளின் உடல்களை சாலையில் வைத்து விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அடுத்த ராமலிங்காபுரத்தை சேர்ந்தவர் நல்லசிவம். விவசாயியான இவர் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வந்தார். இரவு நேரத்தில் விவசாயி நல்லசிவம் ஆடுகளை பட்டியில் அடைத்துவிட்டு வீட்டுக்கு சென்றார். அப்போது ஆட்டுப்பட்டிக்குள் புகுந்த தெருநாய்கள் ஆடுகளை கடித்து குதறின. இதில் பலத்த காயமடைந்த இருபத்தி எட்டு ஆடுகள் அடுத்தடுத்து உயிரிழந்தன. இதைத் தொடர்ந்து அப்பகுதி விவசாயிகள் உயிரிழந்த ஆடுகள் உடலை ஈரோடு பழனி பிரதான சாலையில் வைத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தெருநாய்கள் கடித்து உயிரிழந்த ஆடுகளுக்கு உரிய இழப்பீடு வழங்குமாறு மாவட்ட நிர்வாகத்திற்கு விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்தனர். இப்போராட்டம் காரணமாக ஈரோடு பழனி சாலையில் பல மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அதுவும் நான் சொல்லிட்டு தான் வந்தோம். நீங்க வந்து சர்வசாதாரண ஆட்டை ஒத்துறீங்க, ஒரு நிம்மதியா போய் சாமி கும்பிடுறதுக்கு நாங்கெல்லாம் தைப்பூசம் சத்தியமா சொல்றேன், சிவன் மலையை எடுத்துட்டு கணக்கு வழக்கு கூட பிடிக்க முடியல. இங்க வந்து பாருங்க.
பழனி அருகே தரமற்ற தார் சாலை அமைக்கப்பட்டதாக சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியானதைத் தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சாலையின் தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் நெய்க்காரப்பட்டி பேரூராட்சிக்குட்பட்ட பெருமாள்புதூர் பிரதான சாலை மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரம் வரை செல்கிறது. பல ஆண்டுகளாக சேதமடைந்த இந்த சாலை பொதுமக்களின் போராட்டத்தை தொடர்ந்து சீரமைக்கப்பட்டது. புதிதாக அமைக்கப்பட்ட தார் சாலை பழைய சாலை அகற்றாமல் தரமற்ற முறையில் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சமூக ஆர்வலர் ஒருவர் பெருமாள்புதூர் சாலையில் அமைக்கப்பட்டுள்ள ஜல்லி கற்களை வெறும் கைகளால் எடுத்து வீடியோ ஒன்றை வெளியிட்டார். மேலும் தரமற்ற முறையில் சாலை அமைத்த ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தியிருந்தார்.
பெருமாள்புதூர் டு நெய்க்கரப்பட்டி போகும் சாலை, புதிதாக போடப்படும் சாலை எவ்வளோ குவாலிட்டி கண்ட்ரோலில் போட்டிருக்காங்க பாருங்கள். நீங்களா பாருங்கள். இதில் ஏதாச்சும் குவாலிட்டி கண்ட்ரோல் இருக்கா? வெறும் பாருங்க, வெறும் இதுதான் இருக்குது, சல்லிதான் இருக்குது. போட்டு உருவனு தான் இது வருது பாருங்க. இந்தா கையிலே கலக்கினா வருது. இதில் எப்படி நாங்கள் இது பண்ணுறது? ஒரு மழை கூட தாங்காது. நீங்களா பாருங்கள் என்ன குவாலிட்டி கண்ட்ரோலில் போட்டிருக்காங்கன்னு.
இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் சாலையின் தரம் குறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். சூளகிரி அருகே முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சென்று வரும் முக்கிய வழித்தடத்தில் பேருந்து நிலையம் அமைத்து தருமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே குருபரப்பள்ளி கிராமம் அமைந்துள்ளது. ஓசூர் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலை ஒட்டி அமைந்துள்ள இப்பகுதியில் ஏராளமான பள்ளி கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. குருபரப்பள்ளியில் சிப்காட்டும் இயங்கி வருவதால் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் இங்கு வேலை பார்த்தும் வருகின்றனர். இந்நிலையில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் குருபரப்பள்ளி பேருந்து நிறுத்தத்திற்கு வந்து காத்திருக்கின்றனர். மேலும் பயணிகள் தேசிய நெடுஞ்சாலையை அடிக்கடி கடந்து செல்வதால் விபத்துகளும் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. எனவே குருபரப்பள்ளியில் புதிய பேருந்து நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்குமாறு தமிழ்நாடு அரசுக்கு பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இங்கே குருவர்பள்ளியில் வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் அமைக்க கோரி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது போக இங்கே வந்து நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, கிரசன்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, அரசு மேல்நிலைப் பள்ளி இருக்குது. அது போக சிப்காட் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சிப்காட்டில் ஒரு மூணு எம்என்சி கம்பெனிஸ் இருக்குது. டெல்டா, மைலன், கெஃப் கட்டேரான்னு சொல்லிட்டு ஒரு மூணு கம்பெனிஸ் இருக்குது. வெளியில் இருக்கிற நிறைய ஆட்கள் வந்து இங்கே வேலைக்கு வரவங்க, இங்கே தங்கி இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நடுவில் வந்து ஒரு என்ஹெச் வந்து போயிட்டு இருக்கிறதுனால ரோடு கிராஸ் பண்ணி போகிறப்போ நிறைய விபத்துகள் நடக்குது. அதனால் இவங்களுக்கு இந்த இந்த பிரச்சனை இருக்கிறதுனால எங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று அமைச்சு தரணும்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் கிருஷ்ணகிரிக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
வடலூர் அருகே மேட்டுக்குப்பத்தில் வள்ளலார் திருவரை தரிசனம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சக்திஞான சபை உள்ளது. அங்கு கடந்த செவ்வாய்க்கிழமை நூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டு தைப்பூச ஜோதி திருவிழா நடைபெற்றது. இதையொட்டி சக்திஞான சபையிலிருந்து வள்ளலார் பயன்படுத்திய பொருள்கள் பல்லக்கில் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டன. வள்ளலார் நடந்து வந்த பாதை வழியாக இப்பல்லக்கு மேட்டுக்குப்பத்தில் உள்ள திருமாளிகைக்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் வள்ளலார் சித்தி பெற்ற திருவறைக்குள் பல்லக்கில் இருந்த பொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்டு திருவறை தரிசனம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மேட்டூர் அணையில் சென்னை ஐஐடி பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். மேட்டூர் அணை காவிரி டெல்டா மாவட்டங்களின் உயிர் நாடியாக இருந்து வருகிறது. மேட்டூர் அணை கட்டி முடிக்கப்பட்டு தொன்னூற்றோரு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. இந்நிலையில் அணையை பலப்படுத்த தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக மேட்டூர் அணையின் பதினாறு கண் மதகு பகுதியில் சென்னை ஐஐடி பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது சேலம் மாவட்ட நீர்வளத்துறை கண்காணிப்பு பொறியாளர் சிவக்குமார், செயற்பொறியாளர் வெங்கடாச்சலம் உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். மானாமதுரை அருகே மாணவர்களின் பயன்பாட்டிற்காக கட்டப்பட்ட ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பறை திறக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் தித்தான்பேட்டை கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வரும் இப்பள்ளியில் இருபத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறை கட்டடம் மற்றும் ஸ்மார்ட் கிளாஸ் கட்டப்பட்டது. இதனை மானாமதுரை எம்எல்ஏ தமிழரசி பள்ளி மாணவர்களை வைத்தே திறந்து வைத்தார். ஸ்மார்ட் வகுப்பறையில் அதிநவீன கம்ப்யூட்டர், உடல் உறுப்புகள் பற்றிய ஓவியங்கள், மரம் வளர்ப்பு, பணம் சேமிப்பு தொடர்பான விழிப்புணர்வு ஓவியங்களும் வரையப்பட்டிருந்தன. ஃபோர்ஸ்டர்ஸ் ஹெட்கியர் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் அடுத்து வருவது உங்கள் ஊர் நிகழ்வுகளை விரைவாக வழங்கும் உள்ளூர் எக்ஸ்பிரஸ்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே குடிநீர் வழங்கப்படாததை கண்டித்து கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அடரி கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் கடந்த ஒரு மாதமாக முறையாக குடிநீர் வழங்கப்படவில்லை என கூறப்படுகின்றது. இதுகுறித்து கிராம மக்கள் பலமுறை புகார் அளித்தும் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளை குடிநீர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் காலி குடங்களோடு வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, வழங்கிடு வழங்கிடு, குடிநீர் வழங்கிடு, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, அடரி மக்களை ஏமாற்றாதே.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழாவிற்கு முன்பே புதர்மண்டி காணப்படுகிறது. சிவந்திபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட அகஸ்தியர்பட்டி பகுதியில் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்க ஒரு லட்சம் மீட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டது. கட்டுமான பணிகள் நிறைவடைந்தும் இத்தொட்டி பல ஆண்டுகளாக மக்கள் பயன்பாட்டுக்கு வரவில்லை. இதனால் நீர்த்தேக்க தொட்டியின் குழாய்கள் சேதமடைந்து வருகிறது. இந்த விவகாரத்தில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை திறந்து வைக்குமாறு அகஸ்தியர்பட்டி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பிரபல பிரியாணி கடைக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சீல் வைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. குன்னூரில் உள்ள தேநீர் கடைகள் மற்றும் ஹோட்டல்களை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். பிரபல பிரியாணி கடை நடைபெற்ற ஆய்வின் போது அங்கு கெட்டுப்போன இறைச்சிகள் வைக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. மேலும் உணவகத்தில் உள்ள தண்ணீர் தொட்டியும் சுகாதாரமற்ற முறையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த பிரியாணி கடைக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சீல் வைத்து அபராதம் விதித்தனர். மயிலாடுதுறையில் தூய்மை பணியாளர்கள் இரண்டாவது நாளாக வேலைகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாள் ஒன்றுக்கு இருபத்தி எட்டாயிரம் டன் குப்பைகளை சேகரிக்க வேண்டும் என்று நகராட்சி நிர்வாகம் உத்தரவு பிறப்பித்ததாக கூறப்படுகிறது. இந்த உத்தரவை திரும்பப் பெற வலியுறுத்தியும் உரிய காலத்தில் சம்பளம் வழங்க கோரியும் இருநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மயிலாடுதுறை டாக்டர் வரதராச்சையா பூங்காவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாம் நாளாக தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் செய்ததால் மயிலாடுதுறையில் தூய்மை பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
ஆங்காங்கே கொட்டி விடுகிறார்கள் என்று என்ன காரணம் என்றால், தரம் பிரிக்கப்பட்ட குப்பைகளை மட்டுமே அவர்கள் உள்ளே அனுமதிக்கிறார்கள். அதாவது குப்பை கிடங்கின் உள்ளே கொட்டுவதற்கு நகராட்சி ஆணையர் அனுமதி வழங்கியிருக்கிறார். தரம் பிரிக்கப்படாத இவர்கள் அள்ளி வருகின்ற குப்பைகளை எங்கே வைத்து கொட்டுவார்கள் என்று தெரியவில்லை. ஆக ஒரு துப்புரவு தொழிலாளி, ஒரு தூய்மை பணியாளர் அள்ளி வருகின்ற குப்பைகளை அள்ளி கொண்டு வந்து சேமிப்பதற்கு மயிலாடுதுறை நகராட்சி முதற்கட்டமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு பணியாளர்கள் மீதே அந்த சுமையை கொட்டுவது, நிறுத்துவது என்பது ஏற்க இயலாது.
தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தீயணைப்புத்துறை மற்றும் மீட்புக் குழுவினரின் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தொடங்கி வைத்தார். இதில் இயற்கை பேரிடரில் சிக்கியவர்கள் மற்றும் திடீர் வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்பது குறித்து தீயணைப்புத்துறை வீரர்கள் தத்ரூபமாக ஒத்திகை செய்தனர். குற்றாலம் மெயின் அருவிக்கரை நடைபெற்ற நிகழ்வை ஏராளமான பொதுமக்களும் மாணவர்களும் பார்வையிட்டனர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே திருவேடகம் கிராமத்தில் உள்ள ஏடகநாதர் கோவிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தெப்ப திருவிழாவை முன்னிட்டு இக்கோவிலில் சுவாமிக்கு பால், தயிர், பன்னீர், தேன் போன்ற பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குடும்ப நலன் மற்றும் விவசாயம் செழிக்க வேண்டி குத்துவிளக்கு ஏற்றி வழிபட்டனர். போஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் மாவட்டங்களில் நடந்த விளையாட்டு செய்திகளை வழங்க வருகிறது விளையாட்டுக் களம். உதகையில் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பாக விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் உதகையின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இந்த மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதனை நீலகிரி மாவட்ட விளையாட்டு அலுவலர் இந்திரா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் தொடங்கிய இப்போட்டி தீயணைப்பு நிலையம், ஆட்சியர் அலுவலகம், ஸ்டீபன் சர்ச் சாலை உள்ளிட்ட இடங்கள் வழியாக நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.